வணக்கம் friends, welcome to SudhaSaran Recipe. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து எங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்னு பார்ப்போம். மீன் குழம்பு தான். இது வந்து பார்த்திங்கன்னா அயிரை மீன். அயிரை மீன் வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மீன் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி கொடுத்தாங்க. இந்த மாதிரி வால் பகுதியாகவும் தலையில் பாதி சேர்த்து கட் பண்ணி கொடுத்தாங்க. அதை வந்து நான் வால் பகுதியை அப்படியே போட்டுட்டு அந்த தலையோட சேர்ந்து கொஞ்சம் உடம்பு பகுதி இருக்கும் இல்லைங்களா, அதையுமே ரெண்டாக கட் பண்ணிட்டேன். தலை தனியாக எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் குழம்புல போட்டுட்டு ஒரு 5 பீஸ் மட்டும் வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க மீனை சேர்த்துடலாம். நல்லா தான் இருந்துச்சு அயிரை மீன் வந்து பார்த்திங்கன்னா முள் அதிகம் இல்லை, சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. நல்லா நடுவில் இருக்க முள்ளும் அந்த ஓரத்தில் இருக்கும், அதை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து மீன் வந்து சேர்த்துட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும், மீனும் வேகட்டும். மற்றது வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா கெண்டை மீன், ஜிலேபி இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும். மத்தி மீனும் நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, மீனும் வெந்துருச்சு. தலையெல்லாம் சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் தனி மிளகாய்த்தூள், உப்பு, அப்புறம் கொஞ்சம் எண்ணெய், அந்த மசாலா நல்லா கலந்துட்டு மீன் அதில் பெரட்டி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பெரட்டி வச்சுருக்க மீன் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அது மேலே வந்து நம்ம பெரட்டி வச்சுருக்க மீன் துண்டெல்லாம் சேர்த்துடலாம். அந்த கருவேப்பிலை வாசனையோடு அந்த மீன் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வறுவலும் வந்து சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.